அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். கடல் பதிப்பகமும் மீறல் இலக்கிய கழகமும் இணைந்து நடத்தும் இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று முதலில் வரவேற்கிறேன். இந்த கூட்டத்திற்காக வெளியூரிலிருந்தும் சில நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கும் என்னை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளங்கவி அருள் எனக்கு வந்து ரமேஷ் பிரேதன் அவர்கள், எழுத்தாளர் ரமேஷ் பிரேதன் மூலமாக எனக்கு அவர் பழக்கமானவர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எங்களது நட்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ஒரு காலகட்டத்தில் நண்பர்களாக இருந்த நாம், நான் கடல் பதிப்பகம் துவங்கியவுடன் அவர் அவருடைய புத்தகத்தை நான் வெளியிட வேண்டும் என்று மிக அன்புடன் கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தார். அதன் பிறகு வருடம் ஒரு புத்தகம் கொடுப்பார். இப்போது இந்த வருடம் வந்து இந்த புத்தக கண்காட்சி, சென்னை புத்தக கண்காட்சிக்கு இரண்டு புத்தகங்கள் நாங்கள் கொண்டு வந்தோம் ஒரே நேரத்தில். முத்தச்சனின் குறட்டை ஒலி என்ற அந்த தொகுப்பும் கிரீன் பப்பாயா என்ற அந்த தொகுப்பும் ஒரே நேரத்தில் கொண்டு வந்தோம். இதுவரை இளங்கவி அருளின் கவிதை நூல்கள் நான்கினை கடல் பதிப்பகம் வெளியிட்டதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அவருடைய நூல்கள் கொண்டு வரும்போது அந்த ஒரு உரையாடலே மிக அழகாக இருக்கும். அதனால் இந்த நான்கு ஐந்து நூல்களை பற்றி பேசுவதற்கு வந்திருக்கும் பேச்சாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த கடல் பதிப்பகம் என்பது புதிய கவிஞர்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிற்காக முதலில் துவங்கப்பட்டது. அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு இளங்கவி அருள் அந்த கடல் பதிப்பகத்திற்கு எப்போதெல்லாம் என்னென்ன உதவிகள் வேண்டுமானாலும் செய்திருக்கிறார். அது மனம்பார அவரே வந்து செய்திருக்கிறார். அதே போல அவருடைய நான்கு புத்தகங்களை கடல் பதிப்பகத்திற்கு கொடுத்து அதற்கும் அவர் என்ன நியாயம் செய்ய வேண்டுமோ அதையும் செய்திருக்கிறார். அவருடைய இந்த நூல்கள் கடல் பதிப்பகம் என்று பெயர் வைத்து நாங்கள் மதுரையில் ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் கடுப்ப கடல் பதிப்பகத்துடைய நூல்கள் ஒரு கடலுக்கு பெயர் போன பாண்டிச்சேரியில் வெளியிடுவது இதுதான் முதன் முறை. அதனால் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எனது இருபத்தைந்து வருட நண்பரும் பொன்னியின் செல்வன் பாடலாசிரியரும் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். பேராசிரியர் ரவிக்குமார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். இளங்கவி அருளின் கவிதைகளின் மூன்றாம் பார்வை பற்றி இருவரும் பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்பு நூல் வெளியீட்டு விழா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஐந்து நூல்களையும் வெளியிட எனது பாசமிக்க நண்பன் முத்துவேல் அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாசமிக்க நண்பரும் அலுவலக ஊழியரும் தா ரவி அவர்கள் வந்து அமைச்சரிடம் நூலை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இளங்கவி அருளின் நீண்ட நாள் நண்பரும் பொன்னியின் செல்வன் பாடலாசிரியரும் இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள் இளங்கவி அருளின் கவிதைகளில் மூன்றாவது பார்வையை பற்றி பேச அன்புடன் அழைக்கிறேன்.
அதிகமாக சக மனிதனை பற்றி, தன்னுடைய ச- சமூகத்தை பற்றி, அல்லது தன்னுடைய ஒ- ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் பேசக்கூடிய தன்னுணர்வுமிக்க கவிதைகள், ச- தத்துவம் நோக்கி நகர கவிதைகளும் கணிசமாக இருக்கின்றன. ஆம், அந்த வகையில் இந்த கிரீன் பப்பாயா அப்படிங்கிற அந்த கடைசி தொகுப்பு தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மற்ற தொகுப்புகளோடு ஒப்பிடுகிற போது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அருளுக்கு என்னுடைய வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி இளங்கோ கிருஷ்ணன் அவர்களுக்கு. அடுத்ததாக இந்த மண்ணின் மைந்தரும் கலை இலக்கிய விமர்சகரும் அடுத்த தலைமுறையில் ஒருவன் எழுத வந்தாலும் அவனை ஆதரிக்கின்ற தாய் உள்ளம் படைத்த இந்திரன் அவர்களை தலைமுறையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
அவருடைய கவிதைகளில் நம்ம வந்து சொற்கள் பூக்கும் மரம் ஒரு சிறப்பான ஒரு கவிதைகளை தொகுத்து அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். இதற்கு ஒரு வெளியீட்டு விழாவை செய்து அதற்காக இத்தனை மனிதர்களும் பல்வேறு திசைகளிலிருந்து தேடி வந்து இந்த புதுவை மண்ணின் மைந்தனை நீங்கள் பாராட்டும் இந்த நிகழ்வு ஒரு தொடக்கம். எதற்கான தொடக்கம் என்று சொன்னால், புதுச்சேரிக்கென்று ஒரு புது எழுத்தை திறக்க வேண்டும், புதுச்சேரிக்கென்று ஒரு புது மரபு இளைய தலைமுறை உருவாகி வர வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை இந்த புதுவை மண்ணிலே உங்கள் முன் வைத்து புதுச்சேரி மைந்தனான எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்காக இளங்கவி அருள் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அற்புதமான உரையை நிகழ்த்திய கலை விமர்சகர் இந்திரன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல் நன்றி சொல்கிறேன். அவர்கள் இந்த புதுவை மண்ணை பற்றி சில காட்சிகள், இந்த லேண்ட்ஸ்கேப்பை பற்றி எழுதவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு முந்தைய பல புத்தகங்களை நான் எழுதியிருக்கிறேன். இன்று காலம் மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் பார்த்த புதுச்சேரி, ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த புதுச்சேரி இன்று பல மாறுதலுக்கு உட்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதையும் தேடி நான் உங்களுக்கு அடுத்த கவிதை தொகுப்பில் பதிவு செய்வேன் என்று சொல்க சொல் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியாக எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அவர்களை பற்றி பல செய்திகள் சொல்ல முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் போட்டேன், நான் உறுதியாக வருகிறேன் என்று சொன்னார்கள். அழைப்பிதழ் கொடுக்க வருகிறேன் என்று சொல்லும்போது நீங்க வர வேண்டாம், நான் நிகழ்ச்சிக்கு வந்து விடுவேன் என்று சொல்ல சொன்னார்கள்.
இந்த நான் இதுவரை அவர்களிடம் எந்த தனிப்பட்ட உதவிக்கு நான் சென்றது கிடையாது. ஆனால் நான் தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ சில கோரிக்கைகளை வைப்பேன். இந்த கடலூர் பாண்டிச்சேரி ரோடு ரொம்ப மழையால் சீரழிந்திருக்கிறது, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வாரத்திற்குள் அந்த ரோடை போட்டு முடித்தார்கள். அதற்கு முன்பு என் துணைவியார் பணியாற்றிய ஊரில் ஒரு ராஜீவ்காந்தி சிலை சிமெண்டால் செய்யப்பட்டு உடைந்திருந்தது. அவர்கள் அந்த இயக்கத்தில் இருக்கின்ற போது, ஏன்னா எனக்கு தெரிந்த கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு தெரிந்தவர்கள் இவர்கள் என்பதால் இவர்களிடம் வாட்ஸ்அப்பில், ஐயா நம்ம கட்சி தலைவர் ஒருவருடைய சிலை இப்படி சிதைந்திருக்கிறது என்று சொன்னேன். அதை சரி செய்து படம் எடுத்து எனக்கு அனுப்பி சரி செய்து விட்டேன் கவிஞரே என்று சொன்ன மாபெரும் தலைவர். இந்தியாவிலே இங்கே வைரமுத்தை பற்றிலாம் சொன்னார்கள் அல்லவா? வைரமுத்து, நான் கவிதை கவிஞர் வைரமுத்தை நேசிப்பேன். நான் உண்மையான வைரமுத்தை புறக்கணித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் சொல்வார், பசுமயக்கத்தில் இருக்கும் பாரத தேசத்து தோழனை தேசிய கீதத்திற்கு நிற்கச் சொல்லாதே என்று சொல்வார். அதை உள்வாங்கிய எங்கள் நவீன வள்ளலார், எங்கள் அமைச்சர், இந்தியாவிலே மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அவர் கல்வி அமைச்சராக இருக்க இருக்கின்ற போது செய்தார் என்பது அவர் காமராஜர் மேல் இருந்த அன்பாலும் வள்ளலார் மேல் இருந்த அன்பாலும் கோயில் விளக்கு எரியவில்லை என்று கவலைப்படுபவர்கள் மத்தியில் ஒரு ஏழையின் பசியை போக்கிய எங்கள் அமைச்சர் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறேன்.
நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள், எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை பற்றி நினைக்கிறீர்கள், மொழியை பற்றி நினைக்கிறீர்கள், நம்ம சுற்றி இருக்கிற பல்வேறு விஷயங்களை பற்றி நினைக்கிறீர்கள், இலக்கியத்தை பற்றி இந்த காலத்திற்கு வேண்டிய இலக்கியத்தை பற்றிய உங்கள் சிந்தனை இல்லை என்பதெல்லாம் இன்றைக்கு அற்புதமாக இந்த புத்தகங்கள் வாயிலாக கொடுத்துக் கொடுக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயமாக புதுச்சேரியினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ப. ரவிக்குமார் அவர்கள் இளங்கவி அருள் கவிதையின் மூன்றாம் பார்வை என்ற தலைப்பில் பேசுவார்.
நல்ல இலக்கியம், நல்ல இலக்கியத்திற்கு விமர்சகர்களோ திறனாய்வாளர்களோ இப்படிப்பட்ட விழாக்களோ கூட தேவையில்லை. நல்ல இலக்கியத்தை காலம் சல்லடை போட்டு வாசிக்கும். அப்படி வாசிக்கும் பொழுது அதில் இளங்கவி அருளுடைய கவிதைகளும் இடம்பெறும் என்பதை மட்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரெக்கை இல்லாத பறவை என்ற நூலானது முதன் முதலாக வெளியிடப்படுகிறது. நவீன அமரர் அவர்களை பெற்றுக்கொள்ளவும் தம்பி கடல் பதிப்பக உரிமையாளர் மகேந்திரன் அவர்களை ரெக்கை இல்லாத பறவை என்ற தொகுப்பை வெளியிடவும் அன்போடு அழைக்கிறேன். இளங்கோ கிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இரண்டாவதாக
அடுத்து யார் பேசுறா? என்ன சொல்லுங்க.
விருந்தினர் மேடைக்கு அழைத்தவர் அண்ணன் சீனு மோகன்தாஸ் அவர்களையும் நாவியார்கள் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
சீனு மோகன்தாஸ் வெளியிட நாவே அருள் அவர்கள் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள்.
என்னுடைய அற்புதமான தம்பிக்கு ஒரு நினைவு பரிசை வழங்கிவிட்டு இடம் சார்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அகநாழிகை பத்திரிகை ஆசிரியர் பொன் வாசுதேவன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வர இயலாததால் அவருடைய நண்பரை அனு அனுப்பி வைத்திருக்கிறார். அவர் திரைப்படங்களை பற்றிய ஒரு தொகுப்பு நூலை எழுதியிருக்கிறார். எனது நெடுநாளைய நண்பர் கல்பாக்கம் பொறியாளர் முத்துவேல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். என் சிலந்தியின் நட்சத்திரம் என்ற நூலை பற்றி பேச கவிஞர் மனுஷி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்த நூலாக சங்கரன் கோயிலிருந்து வந்திருக்கின்ற நண்பர் கோபால்சாமி அவர்களையும் எனது பாசமிக்க நண்பரும் அதிகாரியும் தேவதாஸ் அவர்கள் வராத காரணத்தால் அந்த நூலை எனது தாய்மாமன் ஜானகிராமன் அவர்கள் வந்து வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எனது அன்பு தோழி ஜெயஸ்ரீ அவர்களையும் அந்த நூலை வெளியிட என்னை இந்த மண்ணுக்கு அறிமுகம் செய்த என் தாய் தந்தைகளையும் அன்புடன் இந்த மேடைக்கு அழைக்கிறேன்.
கிரீன் பப்பையா என்ற நூலை வெளியிடுகிறார்கள் சரஸ்வதி ஜெயராமன் என்னும் நம்முடைய இளங்கவீர செல்வனுடைய தாய் தந்தையர் அவர்கள்.
எனக்கும் அவருக்கும் ஒரு இருபது வருட நட்புகள் இருக்கும். பல முரண்பாடுகள், பல சண்டைகள், சச்சரவுகள். என் மீது அவர் அளவு கடந்த அன்பு வைத்திருப்பார். அதை விட என்னுடைய அலுவலக அதிகாரியும் எனது பாசமிக்க அண்ணனும் நானும் அவரும் எங்க அம்மா ஒரு தாய் வயிற்றுல பிறக்கல, அவ்வளவுதான். அவர்களை முன்னிலை போட்டிருந்த அவர்களே இந்த விழாவின் நன்றி உரையும் கூறி நிறைவு செய்யுமாறு அன்புடன் அறிக்கிறேன்.
இளங்கவி அருளின் ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற இந்த புதுவையின் பெருமை, மிகச்சிறந்த அரசியல், மிகச்சிறந்த இலக்கிய விமர்சகர், ஓவியர் ஐயா இந்திரன் அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்வில் வந்திருக்கிற தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து இளங்கவி அருளின் மீது கொண்ட அன்பின் காரணமாக வந்திருக்கிற ஒவ்வொரு பெயரையும் நான் சொல்ல வேண்டும், நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பேரன்பால் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருள் குறித்து எல்லோரும் இங்கே பேசினார்கள். கொஞ்சம் இருங்க, ரெண்டே நிமிஷம் பேசிடுறான். அன்பாக உட்காருங்க, ரெண்டே நிமிஷம் உட்காருங்க. இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அருளின் குணம் தெரியும். அருள் எப்படிப்பட்டவன் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அவனை அப்படியே ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு மே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தான் நினைத்ததை நினைத்தபடி பேசிவிடுகிற, எழுதிவிடுகிற ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்கிற அருள் பேரன்பு மிக்கவன். தான் அன்பு வைத்து விட்டால் அதிலிருந்து மாறவே மாட்டான். அந்த நேரம் பேசிடுவான், அடுத்த நேரம் வந்து அந்த அன்புக்கு எல்லை இருக்காது, ஈடு இருக்காது, அளவு இருக்காது. அந்த அளவுக்கு அன்பான அருள். தொடர்ந்து நிறைய வாசிக்கிறதும், இலக்கியவாதிகளோடு பழகுவதும், அவர்களை அவர்களை கொண்டாடுவதும் பெரிய பேராக நினைக்கிற ஒரு அற்புதமான மனுஷன் அருள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பர் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி. அன் அருளால் வந்து எனக்கு நிறைய நண்பர்கள் இங்க இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு அருளால் கிடைத்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். எல்லோரையும் எனக்கும் அறிமுகப்படுத்தி என்னை பத்தி ரெண்டு ஒரு தடவை ஒரு இடத்துல கூட குறைச்சி பேசுனதில்லை. குடிச்சிட்டா பேசுவோம், அது வேற. மற்ற நேரங்கள்ல வந்து அதை பேசுறதை கூட மறந்து மறந்து ஆஹ் அழுது அப்படி அது அதுக்கு அளவு கிடையாது, அதை சொல்லவும் முடியாது. அதனாலதான் நம்ம வந்து அருளை வந்து அப்படியே ஏற்றுன்னு இருக்கிறோம். அருள் நிறைய எழுதணும், நிறைய எல்லாரும் நிறைய பேசினாங்க, நவீன கவிதைகள் குறித்தெல்லாம் பேசினாங்க. இந்த சமூகத்தின் மீது அவனுக்கு நிறைய அக்கறை இருக்குது. வாணிதாசன் போல, பாவேந்தர் பாரதிதாசன் போல, தமிழொலி போல இந்த சமூகத்தின் மீது நிறைய அக்கறையும் அன்பும் இருக்கிறது. அதனாலதான் நவீன கவிதையில கூட இந்த சமூகம் குறித்து கவலைப்பட்டு எழுத வேண்டி இருக்கிறது. நிறைய எல்லாம் எழுதிட்டாங்க, படிச்சாங்க, என்ன கிழிச்சிங்கன்னெல்லாம் கேட்பாங்க. ஆனா நிறைய இன்னும் எழுதணும், நிறைய செய்ய வேண்டியது இருக்கிறது. அவனுக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம்.
என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய எங்களுடைய புதுவையின் சார்பாக, அருள் சார்பாக, அருள் குடும்பத்தார் சார்பாக, புதிய புதுவை இலக்கியவாதிகள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இவ்வளவு எல்லோருக்கும் நிறைய வேலை இருக்கிறது, யாரும் சும்மா இல்லை, சாதாரண ஆட்கள் கிடையாது. இங்கே வந்திருக்கிற இலக்கியவாதிகள் எல்லோரும் ஒரு இமயம், யாரையும் வந்து தனித்தனியாக சொல்ல முடியாது, குறைச்சே மதிப்பிட முடியாது. எல்லோருக்கும் தெரியும், எனக்கு கண்டிப்பா எல்லாருமே தெரியும், ஒவ்வொருத்தர் குறித்தும் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் இங்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அருளின் மீது கொண்ட அன்புதான் காரணம். அந்த அன்புக்கு தலை வணங்கி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க எல்லோரும் பேசினார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இது என்னுடைய நண்பர் கோபால்சாமி சொன்னதுதான். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கொன்று விடுவேன் என்று மிரட்டுவார் தவறு செய்கின்ற போது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கொன்று விடுவேன் என்று மிரட்டுவார். ஆனால் ஒரு சில நிமிடத்தில் அந்த குழந்தையின் பக்கத்தில் ஒரு பாம்பு வந்தால் பதறி போய் அந்த குழந்தையை காப்பாற்றுவார். அந்த மனம்தான் இளங்கவின் அருள் மனம். இந்த மனத்தை மனதை புரிந்து இவ்வளவு தூரம் எங்கெங்கே இருந்து சங்கரன் கோயில், நெய்வேலி, செங்கற்பட்டு, சென்னை, கோவை என்று பல திசைகளிலிருந்து வந்து அன்பை வெளிப்படுத்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.